ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، إني أوصيكم ونفسي أولا بتقوى الله، فقد قال الله تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. وقال الله تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله مولانا العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த வல்ல ரஹ்மானுக்கு உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் எம்பெருமானார் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை யார் யாரெல்லாம் பின்பற்றினார்களோ இனிமேல் பின்பற்ற போகிறார்களோ அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. புனித ஜுமாவுக்கு வந்திருக்கக்கூடிய அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் அந்த அல்லாஹ் ஒருவனை பயந்து கொள்ளும்படி ஆரம்பமாக பலகீனமான அடியானாக எனக்கும் அவ்வாறு உங்களுக்கும் நான் தக்குவாவை கொண்டு வசியா செய்து கொள்கின்றேன். கண்ணியமிக்க மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நேயர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தையும் படைத்து, இந்த உலகத்துல கோடான கோடி படைப்புகளையும் படைத்து, அதுல ஒரு சிறந்த படைப்பாக கண்ணியமான படைப்பாக அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைச்சுகிறான். அந்த மனிதர்களையும் அல்லாஹ் தஆலா நபிமார்களை மிகவும் கண்ணியத்துக்குரியவர்களாக சிறப்புக்குரியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். அந்த நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு உலகத்துக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்பான ஒரு ரஹ்மத்துள்ள நபியாக அல்லாஹ் தஆலா ஆக்கினான். கியாமத்துடைய நாளையில ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஆரம்பமாக சொர்க்கம் போவாங்க. அவங்க போகும் வரைக்கும் எந்த நபிக்கும் சொர்க்கம் போவே இயலா, அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான். ரெண்டாவது, அல்லாஹ் இந்த உலகத்துல நபிமார்களுக்கு பின்னால ஒரு கண்ணியமான ஒரு படைப்பாக அல்லாஹ் தஆலா ஆக்கி இருப்பதாக இருந்தால் எந்த சந்தேகமும் இல்ல, கண்ணியமான சஹாபாக்கள் தான்.
சஹாபாக்களுக்கு பின்னால தான் மற்ற அனைவர்களும், அது அவுலியாக்களா இருக்கலாம், இமாம்களா இருக்கலாம், யாரு வந்தாலும் சஹாபாக்களுக்கு பின்னாலதான், யாரும் சஹாபாக்களுக்கு முந்தேலாம். அது எவ்வளவு பெரிய இறைநேசரா இருந்தாலும் பிரச்சனை அல்ல, அப்படித்தான் வச்சிருக்கிறான். ஏன்னா சஹாபாக்கள் செல்லக்கூடியவர்கள் கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இருந்தவர்கள். அவர்களோட சூழல்ல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ புத்திமதிகளை கேட்டு ரசூலுல்லாஹ்க்கு ஹிதுமத் செஞ்சு, அது உண்மையிலே அது பெரிய ஒரு பாக்கியம் தான். சில கட்டங்கள்ல சிலவங்க சொல்லுவாங்க வந்து, நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்துல நாங்க பிறந்திருக்கலாமே என்பதா சிலர்கள் ஏங்குவாங்க. ஏண்டா அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பான காலம் தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலம். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார், கைருல் குரூனி கர்னி, காலங்களில் சிறந்தது என்னுடைய காலம் தாங்க. ஏன் அந்த காலத்துல பாவம் இல்ல, பொய் இல்ல, மோசடி இல்ல, ஒரு சிறப்பான ஒரு பொன்னான காலம். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் பொன்னான காலம் என்று சொல்லி கண்ணியமான சஹாபாக்கள் எப்ப விலகி கொண்டு விலகி கொண்டாங்கன்னு சொன்னால், எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களோட வஃபாத்தை சந்திச்சாங்களோ, எப்ப இந்த உலகத்தொட்டு பிரிஞ்சாங்களோ அந்த நேரத்துல முழு சஹாபாக்களும் அப்செட் ஆகி போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளவு காலமா எங்களோட ஒண்டா இருந்தாங்களே, இப்ப அவங்க மௌத்தா போயிட்டாங்களே, ஏன்னா சிறந்த காலம் இப்ப சிறந்த காலம் நபி அவங்களோட முடியுது. இதுக்கு பின்னால நாங்க என்ன செய்ய போறோம் என்றது பெரியோரு ஒரு ஒரு இந்த சஹாபாக்களுக்கு சரியான ஒரு கவலையா இருந்துச்சு. அதனால கண்ணியமானவர்களே, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள் அவர்கள் கண்ணியமானவர்கள். எனவே பூர்த்தியான தீன், பூர்த்தியான பூர்த்தியான இஸ்லாத்தை அல்லாஹ் கண்ணியமான சஹாபாக்களோட வாழ்க்கையில தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். எந்த சந்தேகமும் இல்லை. சஹாபாக்களோட கருத்து தேவையில்ல, சஹாபாக்கள் எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாக்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, எந்த ரைட்ஸும் இல்லை சஹாபாக்களை பத்தி பேசுறது. ஏன்னா சஹாபாக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால சொர்க்கத்தை பத்தி நன்மாராயம் கூறப்பட்டவர்கள், அனைவர்களும் சொர்க்கவாதிகள். இதுதான் எங்களோட அகீதா. அப்ப சஹாபாக்களோட கருத்துல முன்ன பின்ன இருக்குன்னு சொன்னா நபி அவங்க சஹாபாக்களை சொர்க்கவாதின்னு சொல்லி சொல்லியிருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு சஹாபாக்கள் எல்லாம் கண்ணியப்படுத்திருக்கிறான்னு சொன்னால், பத்ருடைய சஹாபாக்கள் எவ்வளவு கண்ணியத்துக்குரியவங்கன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பத்ரு சஹாபாக்கள் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டான், அதுக்கு பின்னால அவன் என்னத்தை செஞ்சாலும் சரி.
இது யாரு சொன்ன? அல்லாஹ் சொல்லிட்டான். பத்ரு சஹாபாக்களோட விஷயத்துல யாரும் தலையை நுழைக்க வானம். ஏன் அவங்க எல்லா பாவத்தையும் நான் மன்னிச்சிட்டேன். அதுக்கு பின்னால் என்னத்தை செய்வாங்கன்னு சொன்னா சஹாபாக்கள் பாவம் செய்ய மாட்டாங்க. சில மனிதன் ரீதியில சில சின்ன சின்ன தவறுகள் நடந்து அதை பெருசா சஹாபாக்கள் தானேன்னு சொல்லி நீங்க குறை பேச வானம். அப்படி குறை பேசினால் அல்லாஹ் பாதுகாக்கணும், எங்களோட நிலைமைகள் மோசமா பேசும். அப்படியாப்பட்டவர்கள் தான் சஹாபாக்கள். எனவே பூர்த்தியான இஸ்லாம் தேவையா, பூர்த்தியான தீன் தேவையா? சஹாபாக்களோட வாழ்க்கையிலிருந்து நாங்க எடுப்போம். அதுலேயும் கண்ணியமான சகோதரர்களே, அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள்லையும் மிகவும் கண்ணியத்துக்குரிய ஒரு சஹாபி தான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க அவங்களோட வாழ்க்கையை மட்டும் நாங்க கொஞ்சம் அலசி ஆராயக்கூடிய நேரத்தில் அதொண்டே போதும் நானும் நீங்களும் எங்களோட வாழ்க்கையை திருத்திக் கொள்றதுக்கு. ஏன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடியவங்க கண்ணியமானவர்களே, இவங்க ஆரம்பமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி இல்ல. கிட்டத்தட்ட நாற்பதாவது ரிவாயத்துல வந்து நாற்பது நாற்பது நாற்பதாவது முறை தான் இஸ்லாத்தை தழுவினாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்னால் எப்படி இருந்தாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட தலையெடுக்க வந்தவங்க. அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்தான்? எப்ப அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தானோ அவங்களோட ஈமான் எப்படி ஸ்ட்ராங் ஆவிச்சுன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆவிட்டாங்க. வஃபாத் ஆகி எல்லா சஹாபாக்களும் பதட்டத்துல இருக்கிறாங்க, அப்செட் ஆகிட்டாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தே. உமர் ரலியல்லாஹு தஆலா ரோசப்பட்டு சொன்னாங்க, என்னோட பாஷையில சொல்லனா யாராவது எவனாவது ரசூலுல்லாஹ் மௌத்துன்னு சொன்னால் அவனுடைய கழுத்தை நான் எடுப்பேன்டாங்க. எப்படியாப்பட்ட ஈமான்! ஆரம்ப காலத்துல ரசூலோட தலையடிக்க வந்தவர்கள் இப்ப என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் மௌத்து என்ற வார்த்தையே சொல்லப்படாது, அவன் கழுத்தை எடுப்பேன்டாங்க. சுபஹானல்லாஹ், எப்படியாப்பட்ட உறுதியான ஈமான் ஆயிக்கும். அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். சுபஹானல்லாஹ். அவர்களுடைய ஈமான் எடுத்துக் கொள்ளலாம், அவர்களுடைய சாலிஹான் அமல் எடுத்துக் கொள்ளலாம், அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல் எடுத்துக் கொள்ளலாம், அவர்களுடைய குடும்ப எதை எடுத்துக்கொண்டாலும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எல்லாத்துக்கும் நம்ப ஒன்னா தான் இருந்தாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்ட மடியில தூங்கி கொண்டிருக்கிறாங்க. தூங்கி கொண்டிருந்து வானத்தை நோக்கி பார்க்கிறாங்க. வானத்துல நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த நட்சத்திரத்தை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த நட்சத்திரத்துடைய அளவு உலகத்துல யாராவது அமல் செஞ்சிருக்கிறாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்த கைக்கே சொன்னாங்க, உமர் தாங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப அவங்களோட அமல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நட்சத்திரத்துக்கு ஒப்பிட்டு இருக்கிறாங்க. அமல்ல எந்த குறைபாடுகளும் இல்லை. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட கொடுக்கல் வாங்கல் எடுத்துக்கொண்டாலும் கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இப்படி பல சிறப்புகள் உள்ளடக்கப்பட்டவர்கள் தான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க. அவங்களோட சரித்திரத்தை சொல்றதுக்கு நேரம் பத்தாது கண்ணியமானவர்களே. அவங்களோட கடைசி நிமிடம், இந்த உலகத்தொட்டு பிரியக்கூடிய நேரம் எப்படியாப்பட்ட நேரம்னு சொன்னால் நாங்க ஒவ்வொருத்தரும் விலகிக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, காலங்களில் சிறந்தது என்னுடைய காலம். நபி அவங்க முன்கூட்டியே சொல்லிட்டாங்க, எப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரிவாங்களோ, இந்த உலகத்தை விட்டு வஃபாத் ஆவாங்களோ, உலகத்திலே சிறந்த காலம் முடிஞ்சு ஃபித்னாக்களுடைய வாசல்கள் திறக்கப்படும். கண்ணியமானவர்களே, பல தடவை சொல்லியிருக்கிறாங்க, முன்கூட்டியே மெசேஜை கொடுத்துறாங்க, யா உமர், நீங்க ஷஹீதாக்கப்படுவீங்க, நீங்க ஷஹீதாக்கப்படுவீங்க, நீங்க தான் ஃபித்னாவுடைய வாசலா இருக்கு, நீங்க எப்ப மௌத்தா போவீங்களோ அந்த நேரத்துல ஃபித்னாவுடைய வாசல்கள் உடைக்கப்பட்டு விடும், திறக்கப்படும் இல்ல சொன்னாங்க, உடைக்கப்படும். அதுக்கு பின்னால நாலா புறத்துல எல்லா இடத்துல ஃபித்னாக்களும் அநியாயங்களும் அட்டூழியங்களும் நிறையும். ஏ உமர் அலிய நல்லடியார்கள் உலகத்துல இருக்க காட்டிலும் சொல்லுவாங்க, நல்லோர்களுக்கு பேயும் மழை எல்லோர்களுக்கு உண்டுவாங்க. எப்ப உமர் அலி அல்லாஹ் தஆலா அந்த பூமியை விட்டு போனாங்களோ அப்ப ஆரம்பித்த ஃபித்னா தான் இன்று வரைக்கும் ஃபித்னாக்கள் தலை விரித்து ஆடுது. இன்றைக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னால், சில அந்நிய மக்கள் ஆர்டிக்கல் எழுதுறாங்க, வந்து ஆட்சி செய்வதாக இருந்தால் ஹஜ்ரத் உமரை போலத்தான் ஆட்சி செய்ய, ஒரு நேர்மையான ஆட்சி. எப்படியாப்பட்ட ஆட்சின்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி உள்ளுக்கு வாராங்க, வந்து முதலாவது மக்களை பார்த்து சொன்னாங்க, இந்த உமருடைய ஆட்சி காலத்துல ஒரு நாய் சரி பசியில இருக்கிறத இந்த உமர் விரும்ப மாட்டாரு, நாய் சரி பசியில இருக்க கூடாது. சுபஹானல்லாஹ், எப்படியாப்பட்ட ஒரு ஆட்சி. சரித்திரத்துல எங்கேயுமே காட்ட இயலாது. உமர் ரலியல்லாஹு தஆலாவோட ஆட்சியில இப்படி இப்படி மோசடி நடந்துச்சு. அல்லாஹு அக்பர், அவ்வளவு நேர்மையான ஒரு ஆட்சி. கண்ணியமான சகோதரர்களே, கிதாபுகள் எழுதுறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கடைசி நாள் அவங்களோட வஃபாத், ஃபஜ்ருடைய தொழுகைய துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் சரியா புதன்கிழமை நாள் ஃபஜ்ருடைய தொழுகைய தொழுவிக்கிறதுக்கான இமாம இமாமத் செய்யறதுக்காக வேண்டி எப்பயுமே ஒரு முக்கியமான ஒரு சுன்னத்து தான் இமாமாம வரப்போக்களே மாமூங்களோட சஃப சீராக்குறது ஒரு முக்கியமான சுன்னத்தாக பற்றீங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சஃப சீர் செஞ்சு சஃப சீர் சீராய்க்கொண்டு அப்படி வாராங்க முஸல்லாவுக்கு. வளமையா சுபஹுடைய தொழுகைக்கு சூரா யூசுப் சூரா நஹ்ல உமர் ரலியல்லாஹு தஆலா ஓதுவாங்க. இப்ப அந்த நாளும் ரெண்டு சூரா ஓதுறதுக்காக தான் வந்தாங்க. கண்ணியமான சகோதரர்களே, இப்ப இமாமத் செய்யறதுக்காக வேண்டி தயாராகுறாங்க. அல்லாஹு அக்பர்னு சொல்லி தக்பீரை கட்டி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடியறதுக்குள்ளால கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, பின்னுக்கு சஹாபாக்கள் இருக்கத்தக்கன அந்த சஃபம் பொளந்து கொண்டு ஒரு அபூ லுலுன்னு சொல்லக்கூடிய ஒரு மஜூசி, ஒரு நெருப்போனங்க என்ன செய்யறான்னு சொன்னா, அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களோட பின்னால வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா கத்தி எடுத்து மூணு குத்து குத்துறான். எந்த அளவுக்கு கிதாப் எழுதுறாங்கன்னு சொன்னால், அவன் அடிச்ச அந்த ஆயுதத்தால குத்தின குத்துக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அடியிலுக்கு அந்த சிறு குடல் அறுபட்டுருச்சு, ரத்தம் அப்படி ஓடிக்கொண்டிருக்கு. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா தக்பீரை கட்டிய கட்டிக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், ஒரு நாய் என்னைய தின்றுச்சு, ஒரு நாய் என்னைய குத்துருச்சுன்னு சொல்லி ரோசப்பட்டு அப்படியே கீழே புழுவுறாங்க. புழுந்துட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சகீனா கண சுருக்க இமாமத்தை முடியும், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நான் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் கிட்ட வகை செல்லணும். உடனே அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா வாராங்க, சுபஹுடைய இமாம் ஜமாத்தை கம்ப்ளீட் பண்றாங்க. கண்ணியமான சகோதரர்களே, இப்ப எல்லாருக்கும் பெரிய ஒரு ஆச்சரியம், ஹலீஃபா ஒருத்தன் குத்திட்டானே என்று சொல்லி சில பதிமூணு சஹாபாக்கள் அபூ லுலுன்னு சொல்லக்கூடிய அந்த மஜூசியை விரட்டி கொண்டு போறான். இப்ப அவன் நினைச்சான், சஹாபாக்கள் கையில நான் மாட்டிப்பட்டா என் கதை முடிஞ்சு. அதுக்கு முன்னால அவனே சூசைட் பண்ணி கொள்றான், அவனே சூசைட் பண்ணி கொள்றான். அதோட கிதாப்ல இருக்கிறாங்க பதிமூணு சஹாபாக்கள் என்ன செய்யப்படுறாங்கன்னு சொன்னா அந்த மஜ்மால ஷஹீத் ஆகுறாங்க. இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து தான் நானும் நீங்களும் படிக்க வேண்டிய சில பாடங்கள் இருக்கு. சஹாபாக்கள் சொன்னால் அவங்க உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் சிறப்பானவர்கள் தான். மௌத்துடைய நேரத்திலையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்க படிக்க வேண்டிய முக்கியமான பாடம். இப்ப குத்தப்பட்டுட்டாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வாராங்க, வந்து கேட்கிறாங்க, யா இப்னு அப்பாஸ், என்னுடைய தோழனே, என்னைய குத்தினது யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. முதலாவது கேள்வி என்ன, என்னைய குத்தினது யாரு? ஒரு காஃபிர் குத்தினானா முஸ்லிம் குத்தினானா? ஏ யாருன்னு தெரியும், பின்னுக்கால வந்து குத்திட்டான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க வந்து, யா அமீருல் முஃமினீனே, உங்களுடைய கத்தியால குத்தினது ஒரு காஃபிர், ஒரு மஜூசி. சுப்ஹானல்லாஹ். உமர் ரலியல்லாஹுவோட வாயிலிருந்து வந்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், காஃபிருடைய கையாலே நான் கொலை செய்யப்பட்ட ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தை எனக்கு தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் சொல்லி சந்தோஷம் அடைகிறாங்க. கண்ணியமானவர்களை, இந்த இடத்துல நாங்க யோசிக்கணும் வந்து இந்த இந்த நேரத்துல யாருக்கும் இந்த வார்த்தை வராது. கத்தியால குத்தி எங்களுக்கு இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டா நாங்க வேற வேற இதுல யோசிப்போம். ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா முதலாவது சொன்ன வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னால், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட கேக்குறாங்க, ரெண்டாவது கேள்வி, ஃபஜ்ருடைய தொழுகைய பூர்த்தியான முறையில தொழுவிச்சு முடிச்சிட்டீங்களா? ஏண்டா நான் ஃபஜ்ருடைய தொழுகைய இமாமத் பூர்த்தியா செய்யறதுக்கு தான் இருந்தேன், ஆனா ஏழாத கட்டம் ஏதா கியாமத்துடைய நாளில் அந்த தொழுகையை பத்தி நான் கேட்கப்படுவேன். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, பயப்படவான அமீர் முஃமினீனே, நான் இமாமத்தை கம்ப்ளீட்டா பூர்த்தியா நான் முடிச்சிட்டேன்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா சில கட்டங்களை ரத்தம் பீறி ஓடிக்கொண்டிருக்கும், மயங்கி கீழே புழுவாங்க. அதான் சொல்லக்கூடிய நேரத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதே இடத்துல இருந்து ஒழுவு செஞ்சுட்டு சொல்லக்கூடியவர்களா இருந்தாங்க. தன்னுடைய மௌத்த பத்தி தன்னுடைய வருத்தத்தை பத்தி யோசிக்கவே இல்லை. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இது உமர் ரலியல்லாஹு தஆலாவோட வாழ்க்கையிலிருந்து நாங்க முதலாவது படிக்க வேண்டிய பாடம். தொழுகைய என்ன செய்யலாம், எந்த கட்டத்திலும் யாருக்கும் உடையலாம், யாருக்கும் உடையலாம். ஃபஜ்ருடைய தொழுகை ஒரு முக்கியமான தொழுகை. உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த நேரத்தை எங்களுக்கு படிச்சு தந்த பாடம் என்ன தெரியுமா? நான் எப்ப மௌத்தா போக போறேனோ, ஃபித்னாவுடைய வாசல்கள் திறக்கப்பட போகுது. உம்மத்துக்கு படிச்சு கொடுக்கிற சமுதாயமே, என்னுடைய கூட்டத்தார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை கடைபிடிச்சுக்கோங்க. ஃபஜ்ருடைய தொழுகை தான் ஃபித்னால இருந்து பாதுகாக்கிறதுக்கு முதலாவது வழி. இன்றைக்கு எங்கட ஃபஜ்ருடைய நிலைமை என்ன? குறை சொல்றதுக்கு இல்ல கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள்ட்ட ஃபஜ்ருடைய தொழுகை என்ன? இன்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு வார மாதிரி ஃபஜ்ருடைய தொழுகைக்கும் எங்கட பள்ளியில் நிரம்பி இருந்தால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் யூதர்கள உள்ளத்துல முஸ்லிம்களை பத்தி ஒரு பயத்தை அல்லாஹ் போட்டுருவான். ஒரு யூதன் பேட்டி எடுக்கப்பட்டுச்சு, நீங்க முஸ்லிம்களுக்கு அடிச்சு கொண்டே போறீங்க, இது முடியாதா, இதுக்கு ஒரு ஒரு காலம் ஒன்று வராதா? அந்த யூதன் சொன்னான், எப்ப ஜும்மா தொழுகைக்கு நிறைய மாதிரி ஃபஜ்ருடைய தொழுகைக்கு முஸ்லிம்கள் ஒன்று கூடுவாங்களோ அதுதான் எங்களுக்கு தோல்வி காலம் தாங்க. யாரு? யூதன் வழங்கி வச்சுக்கிறோம் ஃபஜ்ருடைய முக்கியத்துவத்தை பத்தி. இன்றைக்கு எங்கட உம்மத்து தூக்கம், ஹோட்டலுடைய நிலைமைகள் என்ன? நாலு மணிக்கு மூணு மணிக்கு ஹோட்டலை திறக்கிறாங்க. அடே ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லப்படுது, ரெண்டு ரக்காத் வந்து தொழுவோமே, தாஜத் ரெண்டு ரக்காத்த தொழுவோமே, அல்லாஹ் கிட்ட கேட்போமே. இல்ல, அதெல்லாம் சப்ஜெக்டே இல்ல. தங்கத்தால் எழுதி வச்சுக்கோ கண்ணியமானவர்களே, யார்த வாழ்க்கையில ஃபஜ்ருடைய தொழுகை இல்லையோ கண்ணியமானவர்கள், எவ்வளவு தான் சம்பாதிச்சாலும், எவ்வளவு தான் கோடான கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத்தை இல்லாமலாக்கி வறுமையுடைய வாசலை அல்லாஹ் திறந்து விடுவான். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு கட்டத்துல ஃபஜ்ர தொழுந்துட்டு கொஞ்சம் தூங்கி கொண்டிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வாராங்க. வீட்டுக்கு வந்து ஃபாத்திமா நாயகியை தட்டிட்டு சொல்ல, யா ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யாரு ஃபஜ்ர தொழுந்துட்டு ஃபஜ்ருக்கு பின்னால தூங்குவாங்களோ அல்லாஹ் அவர்களோட வாழ்க்கையில வறுமையுடைய வாசலை திறந்து கொடுத்துருவானா. இது ஃபஜ்ர தொழுந்துட்டு தூங்கினா, அறவைகளோட வாழ்க்கையில ஃபஜ்ர் இல்லாட்டி. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான்.
இதுக்கு முன்னால யார் யாரெல்லாம் தொழாம இருந்தோமோ இந்த ஹுத்பாவோட தௌபா செஞ்சு வாழ்க்கையில நீயத்தை வச்சுக்கோங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன நிலைமையா இருந்தாலும் ஃபஜ்ருடைய தொழுகையை நான் விடமாட்டேன். ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் பரக்கத் செய்யப்பட்ட நேரம். ஃபஜ்ருக்கு பின்னால போயிட்டு என்னுடைய பஜாருக்கு போவோம். அல்லாஹ் கொஞ்சமா தந்தாலும் அல்லாஹ் தாலா நிம்மதிய பரக்கத் அல்லாஹ் தாலா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு தருவான், எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி எங்க வீட்டுல உள்ள வீட்டுல உள்ள பெண்களுக்கும் கொஞ்சம் ஊக்கம் ஊட்டணும், பொண்டாட்டியோட இறக்கமா இருக்கணும் தான். ஆனா நிறைய பேர் ஃபஜ்ர் தொழுகைக்கு வரப்போ போகல நோனாக்கு தெரியாம வார, டிஸ்டர்ப் இல்லாம வார, அது நாங்க செய்யற அநியாயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா ஒன்னாவது கணவர் எழும்புறார் ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி, தன்னுடைய மனைவி எழுப்பாற்றுறாரு, மனைவி எழும்புறதுக்கு மறுக்கிறார், தண்ணியை கொஞ்சம் எடுத்து தொளிக்கிறாரு. அல்லாஹ் அந்த கணவன் வாழ்க்கையில ரஹ்மத் செய்யட்டும். ரசூலோட துஆ இருக்கு. வைஃப எழுப்பாட்டினவங்களுக்கு ஃபர்ஸ்டுக்கு வைஃப் எழும்புறா, கணவனை தட்டுறா, கணவன் எழும்புறதுக்கு மறுக்கிறாரு, தண்ணியை கொஞ்சம் எடுத்து தொளிக்கிறா. அல்லாஹ் அந்த மனைவியோட வாழ்க்கையில ரஹ்மத் செய்யட்டும். ஃபஜ்ருக்கு எழும்புறாக்களுக்கே துஆன்னு சொன்னா ஃபஜ்ர தொழுந்து ஃபஜ்ருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அமல் பூர்த்தியான முறையில நாங்க அமலை செஞ்சுட்டோம்னு சொன்னா அல்ல எங்களுக்கு எங்களுக்கு பரக்கத் செய்ய மாட்டான், நிச்சயமா அல்லாஹ் செய்வான். நம்பிக்கையோட செய்வோம். கண்ணியமானவர்களே, முதலாவது உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த உம்மத்துக்கு படி சக்கராத்துடைய நேரத்துல படிச்சு கொடுத்தது. ரெண்டாவது கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு வாலிபர் வாராரு. அந்த வாலிபர் வந்து சரியான கவலைப்பட்டு பேசிட்டு போறாரு. போகக்கூடிய நேரத்துல அந்த வாலிபரை கூப்பிடுறாங்க. வாலிபனே, நீங்க நீங்களே நலன் விசாரிக்க வந்து சந்தோஷம் தான், ஆனா ஒரே ஒரு நான் விஷயத்தை சொல்லி தருவான், அதை கேட்பீங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. யாமிர் முமினே, நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? உங்களோட கரண்டே காலி கீழே கல்சான் இருக்கு, அதை கொஞ்சம் தூக்கிக்கோங்க. ஏண்டா யாரு கரண்டே காலி கீழே கல்சான் அணிவாங்களோ கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் அவனோட மௌத்தையும் திரும்பி பார்க்க மாட்டான். மௌத்துடைய டைம் சக்கராத்துடைய நேரத்துல தன்னுடைய சிறு கொடல் அடு அறுபட்டு எவ்வளவு வருத்தம் கொண்டு இருக்கும். அந்த வருத்தங்கள் அது அல்லற தீன் மௌத்தா போகுதே, கரண்டை காலிக்கீழ கல்சான் இருக்கிறே. ஒவ்வொரு பொடியமாக்களும் படிக்கணும். இன்றைக்கு இன்றைக்கு பொடியமாக்கள் உடுக்கிற ஆடையை பார்த்து அல்லா பதினேழாயிரம் பத்தாயிரம் கஷ்டல் தான் உடுத்துக்கொண்டு வாரானுவல். முன்சப்ல தொழுந்தா ருக்குக்கு போன அறவாசி வேலைய, சுஜூதுக்கு போன முக்காவாசி வேலைய. என்னோட பொடியமாக்களுக்கு சொல்றேன், ஏண்ட அவுரத்தை முதலாவது பார்க்கணும் யாரு தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஏத மனைவி. இன்றைக்கு எப்ப அந்த கல்சான யூதர்களால் அவுட் பண்ணப்பட்டுச்சோ, என் மனைவி பார்க்கறதுக்கு முன்னால் என் அவுரத்தை என் தாய் பார்த்துட்டான், வெக்கப்படுங்க. என் சொந்த சகோதரி பார்க்கிறா, வெக்கப்படுங்க. யாரே காட்டோடு யார் பார்த்து கொண்டிருக்கிறா?
கண்ணியமானவர்களே, யூதர்கள் இந்த கல்சான் என்னத்துக்கு அவுட் பண்ணின தெரியுமா? நான் இந்த கவுன்சிலிங் உடைய ஃபீல்டில் ஃபீல்ட்ல இருக்கிறால் சில ஆய்வுக்கு பின்னால செல்றேன். கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு கல்சானை தான் பண்ணிட்டான். கண்ணியமானவர்களே, அவனுக்கு தொழுகையை பத்தி இபாதத்தை பத்தி எல்லாம் தெரியும். சுஜூத்ல ஏழு உறுப்புகள் படும். ஏழு உறுப்புகள் பட்டா தான் அந்த சுஜூது சேரும். உலமாக கேட்டு பாருங்க. கண்ணியமானவர், ஒரு வாலிபன் தொழுறான். தொழக்கூடிய இடத்துல ருக்கு செஞ்சா கொஞ்சம் கல்சாம் பணியும், சுஜூது செஞ்சா அரைவாசி கல்சாம் பணியும். இப்ப ஏழு உறுப்புகளை இவன் கையில வச்சு கொண்டிருக்க போகல, கல்சான் பணிய போகல இவனுக்கு விளங்கும், இது கல்சான் பணியுது, பின்னுக்குள்ளாக்கள் பார்த்து என்ன நினைச்சிருவாங்கன்னு சொல்லி கையை எப்படி தூக்குவான். கையை தூக்கி என்ன செய்வான்? இப்படி ஒரு தூக்கு, மறுவ கையை வைப்பான், அது பணிஞ்சு கொண்டே தான் இருக்கும். அதுக்கு சுப்ப குழு கம்ம கம்ம போட்டு போட்டு தான் ஒட்டணும். அப்படிதான் ஆளா சொல்லிருக்கி. ஒரு சுஜூத இல்லாமல் ஆக்கிறதே கல்சான பண்ணிட்டான். அதனால இது சின்ன பாவம்னு நினைக்க வானம். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, கரண்டை காலை கீழே கீழே கல்சான் உடுக்கிறது இது ஹராம். என் புகாரியுடைய எந்த ஹதீஸும் இல்ல கரண்டை காலை கீழே கல்சான் அணியலாம் சொல்லி. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கரண்டை காலை கீழே கல்சான் நீக்கி ஒசதிக்கோன்றாங்க. சுப்ஹானல்லாஹ். ரெண்டாவது சக்கராத்துடைய நேரத்துல. மூணாவது, தன்னுடைய மகன் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவனை கூப்பிடுறாங்க. அமீர் முஃமினீன் கூப்பிட்டு கேட்கிறாங்க, யா அப்துல்லா, பத்து வருஷமா நான் ஆட்சி செஞ்சேன், அதுல கொடுக்கல் வாங்கல்ல சில முன்ன பின்னைகள் இருக்கும், ஆனா உண்மையில நான் நேர்மையா தான் செஞ்சேன். எனக்கு ஒரே ஒரு அச்சம் என்னன்னு சொன்னா, எனக்கு ஒரு எண்பதாயிரம் திரகம் கடன் இருக்கு. அந்த கடன் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, இந்த கூட்டத்தார்கள்ட்ட போயிட்டு செல்லுங்க, அமீர் முஃமினீன் கடன் எண்பதாயிரம் ரூபாய் இருக்கு, அதை அடைக்கணும்னு சொல்லி. உடனே அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவங்க போறாங்க. போயிட்டு அந்த எண்பதாயிரம் ரூபாய் கடன் அடைச்சிட்டு வாப்பா கிட்ட வந்து சொல்ற, வாப்பா உங்களோட கடனை நான் அடைச்சிட்டேன்னு சொல்லி. கண்ணியமானவர்களே, கடனுடைய விஷயம் நெத்தி கருக்க கருக்க தஹஜ்ஜத் தொழுதாலும் கடனோடு மௌத்தா போனா நரகவாதி, சந்தேகம் இல்ல. இன்றைக்கு நம்பர் ஒன் பொழு போடுறது எங்கட ஆட்கள் தான். நம்பர் ஒன் பொழு எங்கட ஆட்கள் தான். கடனை கேட்க போக்கிற பூனை மாதிரி கேட்கிற கடனை கொடுக்க வேண்டிய கடன்காரன் கடனை கேட்டா புளிய மாதிரி பாயுது. சுபஹானல்லாஹ். சரியா பார்த்தா கடன் எடுத்தா அந்த கடனை கொடுக்கும் வரையில என்ன கொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நான் இறைச்சி வாங்கி கொடுக்க கூடாது, வைஃபுக்கு செல்லணும், நான் கடனோடு கொடுக்க இருக்கி நான் இறைச்சி திங்கிறது கூடாது, சம்பள சோத்தை திம்போம், கடனை கொடுத்துட்டு நாங்க ஆக்கி திம்போம். சுபஹானல்லாஹ். இன்றைய கணக்கே இல்லை. கடன்காரன் கோல் எடுக்க போகல செல்றாரு வந்து ஆட்சி சும்மா கேட்டு கேட்டு இருக்க வேணாம், கேட்டு கேட்டு இருந்தா தர வேண்டிய கடனை தர மாட்டேன். இது முஸ்லிம் சொல்லக்கூடிய வார்த்தையா இது? ஆனா பெரியாள் அஜிக்கு மேல அஜி, உம்ராக்கு மேல உம்ரா, கடனோடு மௌத்தா போன அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் விபச்சாரத்தை அல்லாஹ் மன்னிப்பான், கடனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இது ஹதீசுடைய கருத்து. அதனால யார் யாருக்கு கடன் இருக்கின்றதோ அல்லாஹ் கிட்ட துஆ செய்யும், யா அல்லாஹ் என்னை கடனோடு மௌத்தாக்கிறாத. ஒவ்வொரு மூத்தவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு பணிவான வேண்டுகோள் என்ன தெரியுமா கண்ணியமானவர்களே? நீங்க மௌத்தா போகக்கூடிய நேரத்துல மவன்மார்களோட தலையில கடன் அடிச்சுட்டு போயிட்டுருவாங்க. ஏன்னா எல்லா பிள்ளைகளும் ஒரு மாதிரி இல்ல, எல்லா பிள்ளைகளும் ஒரு மாதிரி இல்ல. நாங்க மௌத்தா போனதன் பின்னால் எங்கட பிள்ளைக்கு புள்ளை புள்ளை துவா வரணுமா, கடனை வைக்க வானம். உண்மையிலே நல்ல பிள்ளைகள் அந்த கடனை அடைக்குங்கள். ஆனா மிச்சம் பேர் கடனை பத்தி யாருமே வாப்பா கடன் எடுத்தாரு எங்க எடுத்தாரு கத்தம் கொடுக்கறத தான் இருக்கிறாங்க. அடே கடனோடு பேசிக்கிறாரு, சுமையோடு பேசிருக்கிறாரு. அதனால கடன் இல்லாத மௌத்த கேட்போம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த சக்கராத்துடைய நேரத்திலும் கடனுடைய விஷயத்தை வலியுறுத்தினாங்க. கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எவ்வளவு ஒரு பணிவான சுப்ஹானல்லாஹ். அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவங்க இன்னொரு வசியத் செய்றாங்க, நான் ஆசைப்பட்ட நான் மௌத்தா போனதன் பின்னால அல்லாஹ் மர்சுக்னா ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக இந்த துஆவை நான் அடிக்கடி ஓதுவன். யா அல்லாஹ் நீ மௌத்தாக்குறேன்னு சொன்னா என்னை ஷஹீதுடைய அந்தஸ்துல நீ மௌத்தாக்கு, மதீனால மௌத்தாக்கு. ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல ஐக்கு அடுத்ததாக என்னைய அடக்கம் செய்யவான்னு சொல்லி ஆயிஷா நாயிட்ட போயிட்டு அனுமதி கேட்டுக் கொள்வான்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அனுப்புறாங்க. அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா போறாங்க. ஆயிஷா நாயிட்ட போய் கேட்கறாங்க, அமீருல் முஃமினீனே என்னோட வாப்பா இப்ப மௌத்தா போக போறாரு. சரியான கால் ஆயிஷா நாயகி. ஆயிஷா நாயகிட்ட கே கேட்கறாங்க வந்து என்னோட வாப்பா வந்து ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள், உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்க சொன்னாரு. இந்த இடத்துல வந்து வாப்பா அடக்கம் செய்யப்படுறத விரும்புறாரு, இந்த இடத்த விட்டு கொடுப்பீங்களா? ஏன்னா மனைவி தானே. ஆயிஷா நாயகி யோசிக்கிறாங்க, நான் உண்மையிலே இந்த இடம் உலகத்தை விட பொறுமதியா இருந்துச்சு, நான் நபீட கபூருக்கு பக்கத்துல நான் அடக்கம் செய்யப்படணும்னு சொல்லி என்ன செய்ய அமீர் முஃமினீன் கேட்கிறாருன்னு சொல்லி அப்படியே விட்டு கொடுத்தாங்க, அப்படியே விட்டு கொடுத்தாங்க. சுப்ஹானல்லாஹ். மௌத்தா போனதன் பின்னாலேயும் உமர் ரலியல்லாஹு தஆலா மௌத்துக்கு முன்னாலே சொன்னாங்க, மா நான் மௌத்தாகியதன் பின்னாலே இன்னொரு முறை ஆயிஷா நாயகிட்ட அனுமதி கேட்டு என்னை அடக்கம் செய்ய, எதை கியாமத்துடைய நாளையில அதுக்கும் நான் கேள்வி கணக்கு கேட்கப்படுவேன். டேய் காணி பூமி சண்டை விட்டு கொடுக்கறது இல்ல. கண்ணியமானவர்கள் அதை பத்தி பேசுவோம், நேரம் பத்தாது நேரம் பேசிக் கொண்டு. கண்ணியமான சகோதரர்களே, வாழ்க்கையில விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள், இப்படி நிறைய பாடங்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த கடைசி நிமிடத்தில இருந்து படிக்க வேண்டியதாக இருக்கு. கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, நாங்க ஒவ்வொருத்தரும் நீண்ட காலம் உலகத்துல நாங்க வாழ்ந்துட்டோம். இதுக்கு பின்னால வாழ்றது ஒரு நாளா ஒரு ஒரு செகண்டான்னு சொல்லி யாருக்கும் தெரியாது. மவுத் எப்படியும் வரும். ஆனா மவுத்துக்கு முன்னால ஏண்ட வாழ்க்கையை நான் திருத்திக் கொள்வோம், ஏண்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இபாதத்துடைய விஷயத்தை சீராய்க் கொள்வோம், ஏண்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்தை சீராய்க் கொள்வோம், ஏண்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையுடைய விஷயத்தில் அதே போல நல்ல பண்புகளை நல்ல அஹ்லாக்க நாங்க எங்களோட வாழ்க்கையில நாங்க உண்டாக்கி கொண்டு இதே நிலைமையில நல்ல மௌத்த நாங்க ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் கிட்ட கேட்போம். கண்ணியமான சகோதரர்களே பெரியார்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த சக்கராத்துடைய நேரத்துல என்னென்ன உபதேசங்களை எங்களுக்கு செஞ்சாங்களோ இதை மட்டும் எங்களோட வாழ்க்கையில எடுத்து நடனா இதொன்றே போதும் எங்களோட வாழ்க்கையை வெற்றிகரமாக்குறது. கடைசி ஒரு விஷயம் சொல்றேன், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் வஃபீமா பாதல் மௌத். யா அல்லாஹ், ஏன மௌத்துடைய நேரத்துல எனக்கு பரக்கத் செஞ்சிரு, மௌத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையில எனக்கு பரக்கத் செஞ்சிருன்னு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு முறை யார் ஓதுவாங்களோ அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்து அவ- அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க. அந்த அடிப்படையில் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எந்த விடயத்தை அல்லாஹ் பேச வச்சானோ கேட்க வச்சானோ அதுபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம நேரத்துக்கு நசீபாக்குவானா. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களோட அனைத்து குற்றம் குறைகளை மன்னிச்சிரியா அல்லாஹ். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல் செய்த புறா பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். எங்களோட பெற்றோர்களுடைய பாவங்களையும் மன்னிச்சிரியா அல்லாஹ். வாழ்க்கையில பூர்த்தியான தீனை உண்டாக்கிறியா அல்லாஹ். வாழ்க்கைக்குரிய கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் இல்லாமல் ஆக்கிறியா அல்லாஹ். சாலிஹான பிள்ளைகளை எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். முழு உலகத்துக்கும் மேலான தீனை எடுத்து செல்லக்கூடிய தாய்களை அல்லாஹ் உருவாக்கிறியா அல்லாஹ். ஒவ்வொரு வீடுகளையும் துவா செய்யக்கூடிய பிள்ளைகள் உருவாக்கிறியா அல்லாஹ். எங்களுக்கு நல்ல மௌத்த சிறந்த மௌத்த தாயா அல்லாஹ். பெற்றோர்களோட துவாவோட மௌத்தா போகக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். கடன் இல்லாத மௌத்த தாயா அல்லாஹ். யார்த உள்ளத்தை உடைக்காத நிலைமையில எனக்கு மௌத்த தந்திரியா அல்லாஹ்.